அவையிலே சொல்லியிருக்கேன் பிரதர். இதை விட வேற என்ன சொல்ல முடியும்?
அது அவையில நீங்க சொல்லும் போது இன்னொரு கமெண்ட்ஸ் அங்க வந்துச்சு, அது உங்க காதுக்கு கூட வந்திருக்கும். அதுதான் இப்ப நான் கேட்கறேன். நானு நீங்க அவையில வந்து பேசும்போது இந்த பதவி வந்து எனக்கு வந்து அம்மா போட்ட பிச்சை அப்படிலாம் சொல்லி நீங்க வந்து பேசும்போது கண் கலங்கனா இருக்க கருணாசு, அது கிளிசரின் போட்டு வந்து தான் அழுதாரு அப்படின்னு சொல்லிட்டு பல அமைச்சர்கள் அங்க கிண்டல் பண்ணது கூட நடந்துச்சு.
சினிமாவில் 18 வருஷம் நடிச்சிருக்கிறேன். இது வரைக்கும் அசிஸ்டன்ட் எத்தனை பேர் வேலை செஞ்சிருக்காங்க சினிமாவில்? எந்த காட்சியிலாவது கருணாசு கிளிசரின் போட்டு நடிச்சிருக்கான்னு நீங்க சொல்லுங்க. சினிமாவில் நான் சொல்றேங்க, சினிமாவிலேயே கிளிசரின் போடாம நடிக்கிறவன் அங்க ஏங்க என்னை விட ஏங்க சட்டமன்றத்தில் என்னை விட அமைச்சர்கள் நல்லா நடிக்கிறாங்களே, நீங்க என்ன போயிட்டு நடிக்கிறீங்க?
சட்டமன்றத்துல நடிச்சீங்களா? அதான் நான் கேக்குறேன்.
எம்எல்ஏக்கள் நடிக்கிறாங்க, எல்லாரும் தான் நடிக்கிறாங்க. நான் எங்க இங்கே நடிகனாவே இல்லையே. யாரு நான் எங்கே நடிக்கிறேன்? என்னை விடலாம் பெருசாக நடிக்கிறாங்கல்ல இங்கே. எப்படி எப்படிலாம் நாடகங்கள் நடந்திருக்கு, ஸ்கிரீன் எல்லாத்தையும் பார்த்து தானே இருக்காங்க ஜனங்க.
இல்ல
தனி அமைப்பு பிஜேபி அவங்களுக்கு ஏடிஎம்கே பிடிச்சிருக்கு, பிஜேபியை ஏடிஎம்கே பிடிச்சிருக்குன்னா அது அவங்க ரெண்டு பேரும் போய் பிரச்சாரம் பண்ணி கேட்டோம்.
என்ன பண்ணுவாங்க அப்போ உங்க தொண்டர்கள்? உங்களுக்கு அப்ப பிஜேபி ஏடிஎம்கே பிடிக்கல,
பிஜேபியே எனக்கு அறவே, எனக்கு இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடிக்கல.
தமிழ்நாட்டு மக்களுக்கு விட்டோம். இது கருணாசுக்கு சொல்லுங்க, கருணாசுக்கு பிஜேபி பிடிக்கல.
அதாங்க மக்களுடைய பிரதிநிதிதாங்க நான். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு எதிரான திட்டங்களை கொண்டுட்டு வர்ற மோடி அரசு, முழுக்க முழுக்க தமிழ் சமுதாயத்துக்கு எதிரான விஷயங்களை செய்யக்கூடிய மோடி அரசு.
ஓகே,
என்ன அப்பேர் போய் கஜா புயலுக்கு இவ்வளோ பேரழிவு நடந்ததை வந்து எட்டி பார்க்காம இப்ப திருப்பூருக்கும் மதுரைக்கும் அடுத்து வந்து கன்னியாகுமரிக்கும் தேர்தலுக்காக வர நினைக்கிற ஒரு மோடி அரசை எப்படி மக்கள் ஏத்துக்குவாங்க?
சோ அது உங்களுக்கு பிடிக்கல. அப்ப அதிமுக
ஏங்க மோடியா லேடியான்னு அம்மா கேட்டாங்க. இதே போன தேர்தலில் 37 இடத்துல தனித்துவமா நின்று ஜெயிச்சாங்க. அப்பேற்பட்ட ஒருத்தங்களுடைய கொள்கைக்கு மாறாதானே இந்த அம்மாவுடைய ஆட்சி இருக்கு, இந்த கூட்டணி இருக்கு. அப்ப இது எப்படி மக்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறீங்க? அப்ப மக்கள் அம்மா என்னதான் உருவாக்குனாங்க? அப்ப அம்மா உருவாக்குன எனக்கே எவ்வளவு உணர்வு இருக்கு. அவங்களால உருவானங்கிற ஒரு நன்றிக்காக நானே இப்படி இருக்கும் பொழுது அவங்களாலேயே
சரி, அந்த நன்றிக்காக இப்ப என்னதான் பண்ண போறீங்க அப்போ?
என்னதான் பண்ண போனா முதல்ல வரட்டும். நிச்சயமா வந்து பிஜேபிக்கெல்லாம் என் வாயெல்லாம் ஓட்டெல்லாம் கேட்க முடியாதுங்க. அதுக்கு நான் வந்து நாண்டுகிட்டு செத்தரலாம்.
ம் ம் இல்ல.
ஆமா, அது வந்து.